வணக்கம் மக்களே, Framed Politicsக்காக நான் உங்கள் ராதகன். சமீபத்தில் அஜித் அவர்கள் வந்து த ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியா அவங்களுக்கு அனுபமா அவர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் பல விஷயம் பேசியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 54 நிமிஷம் பேட்டி அது. அதில் பல விஷயங்கள் வந்து அஜித் அவர்கள் வந்துட்டு அவரை பற்றியும் மோட்டார் ஸ்போர்ட் பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் அதை தாண்டி தான் ரசிகர்கள் தான் படம் அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களை பற்றியும் பொதுவாக அவரோட கருத்தை முன் வச்சிருப்பார். அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கரூர் சம்பவத்தில், அதாவது கரூரே அந்த சம்பவத்தை மறக்கணும்னு நினச்சா கூட மறுபடியும் மறுபடியும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த சம்பவம் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குது ஏதோ ஒரு விதத்தில். அப்படி அஜித் அவர்கள் வந்துட்டு கரூர் சம்பவத்தில் நடந்ததை வந்து அந்த ஸ்டாம்பேடுக்கு காரணம் சம்மந்தப்பட்ட அந்த இண்டிவிஜுவல் மட்டும் கிடையாது, அதாவது விஜய் அவர்கள் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாரும் தான் அப்படின்ற ஒரு பொதுவான கருத்தை முன் வச்சிருப்பார். இது வந்து எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, அஜித் அவர்கள் வந்துட்டு அந்த விஷயத்தை பாயிண்ட் அவுட் பண்ணி தவெக அவர்கள் பேசும்போது திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு அடுத்து அவர் பேசும்போது தான் நடிகர்கள் ஒரு நடிகருக்கு வந்து ஒரு கூட்டம் கூட்டுறதுன்றது ஒரு விஷயம் இல்லை, செலிபிரிட்டி அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூட்டுறது வந்து கூட்டம் கூட்டுறது தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணியிருப்பார். அவர் தமிழ்லேயே பேசியிருக்கலாம், இவங்க இஷ்டத்துக்கு மாற்றாமையாவது இருந்திருப்பாங்க. அவர் இங்கிலீஷில் பேசுறதுனால இஷ்டத்துக்கு மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ பொதுவாக அவர் சொல்ல வந்த கருத்து என்ன அப்படின்னா, கூட்டத்தை கூட்டுறது தன்னோட பலத்தை காட்டுறதுக்காக கூட்டத்தை கூட்டுறது தப்பு. நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, கூட்டத்தை கூட்டுறது, கூடுறது இல்லை. ஒரு நடிகனா தான் மேலே ஒருத்தர் மேலே உள்ள அன்புக்காண்டி அவங்க வந்து பார்க்குறாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை, அதுதான் அவங்க அன்பு, அதனால தான் நாங்கள் உழைக்கிறோம் அப்படின்றதையும் அவர் பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பார். இப்போ அவர் சொன்ன பாயிண்ட்டை கரூர் சம்பவத்தோட நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, திரு விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கூட்டத்தை கூட்டல, அந்த கூட்டம் கூடுச்சு. மறுபடியும் மறுபடியும் எத்தனை பேருனாலும் சரி, ஆளுங்கட்சி சார்பாக இல்லை மற்ற கட்சிகள் சார்பாக இதை வந்து குறை சொல்லணும் அப்படின்னு முயற்சி பண்ணி தவெக தலைவர் விஜய் மேலே வந்துட்டு அவர் தான் குற்றவாளின்னு நிரூபிக்க முயற்சி பண்ணாலும் அது எடுபடாது அப்படின்றது வந்து மக்களுக்கு நல்லா தெரியுது அங்கே யார் மேலே தப்புன்னு. ஸோ அது எடுபட போகிறதில்ல. ஆனால் ஒரு நடிகராக பயணத்தை தொடங்கின விஜய் அவர்களுக்கு வந்து நடிகர் திரைத்துறையிலேருந்து பெரிய சப்போர்ட் வராதது ஒரு பெரிய வருத்தமாக இருந்தது. ஏன்னா நிறைய விஷயங்கள் விஜயை பற்றி படங்களை நடிச்சிட்டு இருக்கிறப்போ நிறைய பேர் வந்து அவரை பற்றின நல்ல விஷயங்களை தொடர்ந்து நிறைய சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த விஷயத்துக்கு அவருக்காண்டி யாராவது ஸ்டாண்ட் எடுப்பாங்க, அவர் கூட நிற்பாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ அது பெருசாக வரல. ஆப்வியஸ்லி அதுக்கான காரணம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆளுங்கட்சியே இருந்துட்டு ப்ரொடக்ஷன் கம்பெனியும் வச்சுக்கிட்டு படங்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கிட்டத்தட்ட லிட்ரலி மிரட்டப்பட்டு படங்கள் வாங்கப்பட்டு அது வெளியிட்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ தன்னோட தொழிலுக்கு ஒரு பிரச்சனை வரும்னு கூட நினச்சிருக்கலாம். பட் அது எல்லாத்தையும் தாண்டி முதல் முறையாக விஜய் அவர்களின் எதிராளி ஒரு காம்படிட்டர் அப்படின்னு பார்க்கப்பட்ட அஜித் அவர்கள்கிட்ட வந்து மறைமுகமான ஒரு ஆதரவு திரு விஜய் அவர்களுக்கு வந்தது வந்து ரொம்பவே வந்து சிறப்பான விஷயம்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து எப்படிப்பட்ட அரசியல் வேணாலும் மாற்றலாம். அதில் நீங்கள் வந்து தவெகவுக்கு எதிராக தான் அவர் பேசியிருக்காருன்னு சொன்னீங்கன்னா, அவர் ஃப்ரீ பிஸை எதிர்த்துமே பேசியிருக்காரு. அதாவது மக்களுக்கு இலவசத்தை கொடுக்காதீங்க, மக்களும் அதை அரசுக்கிட்ட எதிர்பார்க்கக்கூடாதுன்ற விஷயத்தையும் அடிச்சிருக்காரு. அப்படி பார்க்குறப்போ அதுவும் தப்பு தான்.
அப்படின்னா திமுக எதிராக தான் சொல்றேன். ஏன்னா இந்த கலாச்சாரத்தை உருவாக்குனது திமுக தான். ஆப்வியஸ்லி அப்போ திமுக எதிராக தான் பேசியிருக்காரு. மக்களை மக்களாக இருக்க விடுங்கன்றதையும், அதே மாதிரி செலிபிரிட்டிஸையும் வந்துட்டு அவங்களோட சுதந்திரத்தில் தலையிடாதீங்க, அவங்களுக்கான அந்த ப்ரைவசியை கொடுங்கன்றதையும் அவர் நிறைய மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதான் சொன்னேன், 53 நிமிஷத்தில் அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு, நிறைய முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்காரு. டைம் கிடைச்சா நீங்கள் போய் பாருங்கள். அந்த பேட்டியில் ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்கும், இங்கிலீஷில் தான் இருக்கும், சப்டைட்டில்ஸோட நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அதுவுமே வரும். சீரியஸாகவே ஒரு மிக முக்கியமான பேட்டி. இதை நிறைய பேர் என்ன ஒரு விதமாக எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா, அஜித் அவர்களை நேரடியாக எதிர்க்க திராணி இல்லாமல், ஏன்னா விஜய் சப்போர்ட் பண்ணிட்டாரு, ஸோ டேரெக்டாக அஜித்தை எதிர்த்தோன்னா அஜித்தோட ஓட்டும் போயிருமேன்ட்டு அவர் ஒரு எலைட்டு, அவர் ஒரு எலைட் மனநிலையில் இருக்கார். அவர் வந்து ஆரம்பத்துலேருந்து எலைட்டில் தான் இருந்தனால அவருக்கு கஷ்ட நஷ்டம்லாம் என்னன்னு தெரியல, இலவசங்களை வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அநியாயம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அதுவும் யாருன்னு பார்த்தீங்கன்னா மறைமுக திமுக வாசியாக தான் இருக்கும். ஆனால் நேரடியாக எதிர்க்க முடியாததுனால பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறானுங்க. அங்கே ஆக்சுவலாக அவர் என்ன விஷயம் சொன்னார்னா, அவருமே வந்து அடிபட்டு ஒரு திரைத்துறைக்குள்ளே வரதுக்கு முன்னாடியும் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்லேருந்து அடிபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தான் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. பொதுவான அவரோட கருத்து என்னென்னா, முதல்ல உன்னை பாரு, உன் வேலையை பாரு, உனக்கு நேரம் கிடைக்கிறப்போ தேட்டருக்கு வா, படம் பாரு, என்னை கொண்டாடி என்ஜாய் பண்ணு, செலிப்ரேட் பண்ணு, அதோட போய் உன் குடும்பத்தை பாரு, உனக்கான வாழ்க்கையை பாரு, உனக்கான சம்பாத்தியத்தை பாரு, உன் லைஃப்பை முன்னேற்று. இதை தான் வந்து அவர் தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றாரு. இதுலேயுமே கிட்டத்தட்ட அதை தான் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இந்த இலவசங்களை எதிர்க்கிறதுல வந்துட்டு ஒரு மக்களை ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இலவசமாக எல்லாம் கிடைக்கணும் ஒரு மனநிலை வந்துச்சுன்னா மக்கள் வேலைக்கு போகிறதோ படிக்கிறதோ எதுவுமே முக்கியம் இல்லை. எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தால் தான் நம்மளுக்கு தொடர்ந்து இலவசம் கிடைக்குன்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக மக்கள் அதை தாண்டி யோசிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அஜித் அவர்கள் முன்னேற்றிருக்காரு. ஒரு அரசாங்கத்தோட வேலை மீன் பிடிச்சி தரதில்லை, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது, அதுக்கான எக்யூப்மெண்ட்டை தருது, அதுதான் ஒரு அரசாங்கத்தோட வேலை. நான் மீனையே கொடுத்துட்றேன் உனக்கு மாதம் மாதம்னா அது வந்து அந்த மக்களை வந்து அடிப்படையாகவே சோம்பேறிகளாக்கி அவங்க மக்கள்கிட்ட அரசாங்கக்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு பிச்சைக்காரங்களாக ஆக்கிரும். அதனால இந்த இலவசத்தை வாங்குறவங்களை பிச்சைக்காரங்க நான் சொல்லலை, உடனே இதை தூக்கிட்டு வந்துடும் பிச்சைக்காரன்னு சொல்லிட்டேன், கிடையாது. இதை தொடர்ந்து பண்ணும்போது மக்களோட மனநிலையை அந்த மாதிரி மாறிடும். நீங்கள் கொடுக்குறவங்களாவும் அவங்க வாங்குறவங்களாவும் மாறிடுவாங்க. கொடுக்கறனால நீங்கள் கடவுளோ, வாங்குறனால அவங்க பிச்சைக்காரங்களும் கிடையாது. ஏன்னா நீங்கள் எடுக்கிறதே எங்ககிட்ட இருந்து தான், அதை தான் நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க. அதுக்கான அந்த மாதிரி திருப்பி கொடுக்காம நாங்களே அதை சம்பாதிக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்றது தான் கேள்வி. அதை தான் நாங்கள் சொல்கிறோம், அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம், அதை தான் திரு அஜித் அவர்களும் சொன்னாங்க. காமனாக எனக்கு இந்த பேட்டியில் பார்க்குறப்போ எனக்கு ஒரு மனநிறைவு என்ன வந்தது அப்படின்னா, நிறைய பேர் இங்கே அஜித் முகமூடி போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தவங்க, விஜய் அடிச்சுட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த முகத்திரை கிழிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க அஜித்தே அடிக்க ஆரம்பிச்சானுங்க ஒன்று. ரெண்டாவது அவனுங்க எல்லாமே வந்து கொத்தடிமை அப்படின்ற ஒரு முகமுடியை மறைச்சிக்கிட்டு அஜித் முகமுடியை போட்டுட்டு திரிஞ்சானுங்க, அது எல்லாமே கிழிஞ்சிருச்சு. ஸோ அதுவுமே ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது நல்ல விஷயம் என்னன்னா, இன்னுமே ஒரு சில பேருக்கு வந்து இந்த நடிகர் மோகம் இருந்துகிட்டே இருந்தது. விஜய் அவர்களின் தவெக தலைவர் கட்சியில் இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா கூட அஜித் அவர்களின் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் தொடர்ந்து அஜித் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த நடிகர் மோகம்ன்றதும் அந்த கோபமும் இருந்துகிட்டே இருந்தது. இந்த பேட்டிக்கு அப்புறம் அதுவுமே மாறிச்சு. பட் ஸ்டில் இருக்கானுங்க சில தற்கூரிங்க, அது நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரஸ்பரமாக ரெண்டு பக்கமே ஒரு நல்ல நட்பு வந்து பலப்படுத்திருக்குன்னு சொல்லணும். காலகாலமாக இங்கே அஜித்தையும் விஜயுமே எதிராளியாகவே பார்க்கப்பட்டு ஒரு மார்க்கெட்டிங்காண்டி எத்தனையோ வாட்டி இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்கன்னு சொன்னால் கூட அதை வந்து மறுபடியும் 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 தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருந்தது. அதை வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸ் மார்க்கெட்டே உருவாக்குனாங்க, ஒரு காம்படிட்டர்ன்ற ஒரு விஷயத்த. ஆனால் இதுக்கு முன்னாடியும் சரி, அஜித் விஜய் அப்படின்ற எராக்கு முன்னாடியும் சரி, அஜித் விஜய் என்ற எராக்கு பின்னாடியும் சரி, இதுக்கு மேலேயும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி இரு நடிகர்கள் வந்துட்டு திரையிலையும் ஆன் ஸ்க்ரீன்லையும் ஆஃப் ஸ்க்ரீன்லையும் இளைஞர்களை கவர முடியும், அவங்களுக்கு பின்னாடி இவ்வளோ பேரை சேர்க்க முடியுன்ற ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, நடக்க போகிறதும் கிடையாது, நடந்ததும் கிடையாது. ஈவன் ரஜினி கமலுக்குமே வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியோட ஒரு இளைஞர் பட்டாளமோ இல்லை அவங்க சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கிட்டு நடத்தணும் நடக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்பும் அந்த இளைஞர்களுக்கு கொடுக்கல. அந்த விதத்தில் வந்து உண்மையிலே இந்த இருவரையுமே பாராட்டலாம். ஸோ அஜித் அவர்களின் இந்த மறைமுக ஆதரவு வந்துட்டு எலெக்ஷன் அப்போ இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும்ன்றதை நம்புகிறேன். அப்படி இல்லைனா கூட ஆப்வியஸ்லி அவர் யாருக்கும் சப்போர்ட் பண்ணலனா கூட அவரோட ஓட்டு கண்டிப்பாக தாவகேக்கு தான் போகும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவருமே வந்து ஒரு நல்லவர்னு வரும்போது நல்ல கட்சி தானே, நல்ல ஆட்சி தானே வேணும்னு அவரும் நினைப்பார். ஸோ அப்படி தான். ஸோ அதான் என்னோட கருத்து. உங்களுக்கு இனிமே புரியல, அந்த அவர் பேர் கொடுத்த பேட்டியில் இனிமே புரியலன்னா சீரியஸாக நீங்கள் வந்து அரசியல் இன்னும் தெளிவில்லைன்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன வார்த்தைக்கான அர்த்தம், அந்த நடந்த அந்த இன்சிடெண்ட்டுக்கு காரணம் தனிநபர் அல்ல, நம்ம ஒட்டுமொத்த பேரும் தான். அதே மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டுறதுன்றது மகா மட்டமான செயல், அது தேவையே இல்லாத ஒரு விஷயம். கூட்டுறது அதாவது நேரடியாக திரு ஸ்டாலின் அவர்களையும் நான் 1.5 லட்சம் பேர் உள்ளே உட்காந்துருக்கேன், 1.5 லட்சம் பேர் வெளியில் நிற்கிறாங்க அப்படின்னு இன்ஃப்ளூயன்சர் வச்சு போட்டுட்டு இருந்தாங்களா, அதுக்கு பேர் தான் கூட்டம் கூட்டுறது. ஸோ அந்த விஷயத்தை தான் அவர் அடிச்சிருக்காரு. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா அப்படி கூட்டம் கூட்டாதீங்க அப்படின்றத தான் திரு சிஎம் சார் உங்களுக்கும் உங்கள் மகனுக்குமே வந்து அவர் ரிக்வஸ்ட்டாக கொடுத்துருக்காரு. கூட்டம் கூட்டாதீங்க சார், மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப செலவு வேறு ஆகும் உங்களுக்கு, தேர்தல் வேறு வருது, எலெக்ஷன் வேறு வருது, அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு இப்படிலாம் கூட்டத்தை கூட்டாதீங்க, ரொம்ப தப்பு அப்படின்றத தான் அஜித் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி கரூர் சம்பவத்துக்கு விஜய் காரணம் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே யாரை வச்சு நீங்கள் பேச போகிறீங்க, எதை வச்சு பண்ண போகிறீங்கன்னு தெரியல. பட் இந்த பேட்டியினால் பரஸ்பரம் இரு பக்கமும் வந்துட்டு ஒரு நட்பு நிலவுதுன்றதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இதை எலெக்ஷன் அப்போ இன்னும் ஆணித்தரமாக ஸ்ட்ராங்காகுன்றதை நம்பி இதோட நான் இதை முடிக்கிறேன். நன்றி.